நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, இது கண்ணுக்குட்டிக்கு நீங்கள் புட்டிப்பால் கொடுக்குறீங்க இல்லைங்களா? அது நீங்கள் ஊத்துறது நல்லா தெரிஞ்சிருச்சு போல் இருக்குதுக்கு இல்லைங்களா?
ஆமாம்,
வேகமாக குடிக்குதுங்க. பசிக்குது போல.
அரிசியெல்லாம் அரைச்சிக்கலாம். கோதுமை, அரிசி, மக்காச்சோளம் இதெல்லாம் அரைச்சிக்கலாம். என்ன சைஸ் வேணாலும் அரைச்சிக்கலாம். ஒரே மிஷினில் ரெண்டு வேலையும் செஞ்சிடலாம்.
இல்லைங்களா? இது
மாட்டுக்கு கிழங்கு கொடுப்போம்.
நம்ம டெய்லி மாட்டை பிடிச்சி கறந்துடுறோம், அதோட சத்து பூரா நம்மளுக்கு தான் தருது.
ம்
கிழங்கு ஒரு மூட்டை நூற்றி முப்பது ரூபாய் ஆகுது, டெலிவரியோட நூற்றம்பது ரூபாய் ஆகுது. வண்டியில் போய் அதை எடுத்துட்டு வந்து அதுக்கு வண்டிக்கு வாடகை கொடுத்து அந்த அழுகு கிழங்கு தனியாக பொறுக்கி தான் ஸ்டாக் பண்ணணும். அதை ஸ்டாக் பண்ணி அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை ஒன்றையுமே போட முடியாது, வயிறு உப்பிடும். மறுபடியும் வேறு மே மிக்சிங் கொடுத்து மசால் பில் வளர்றதில்லை, மழை இல்லை, தண்ணி பத்துறதில்லை. அப்புறம் அதுக்கு வக்கி பில் வாங்கணும். வக்கி பில்லு ஒரு கட்டு முந்நூற்றம்பது ரூபா. அது அங்கிருந்து வந்தாதான் ஆச்சு. அது எனக்கும் உனக்குன்னு எல்லாத்துக்கும் இதே மாதிரி மழை இல்லை. இதையெல்லாம் நாங்கள் வாங்கி போட்டு கஷ்டப்பட்டு இந்த மாடு வளர்த்துறோம். குட்டி ஓடிச்சுன்னா நாற்பது குட்டி ஐம்பது குட்டிங்க.
ஆ
என்ன பண்ணுவீங்க? எப்படிங்க பண்ணை பண்ண முடியும்? நாங்கள் அவங்க கையில இன்னும் ஊசி இருக்கும், செனன் என்ன போதும்னு நினைக்கிறதாங்க.
புரியுது. ஆ ம் ம் ஆ
ஆட்ட முடியறதில்ல, ஆட்டுறதுக்கான டைம் பத்தாது. பால் கொஞ்சம் சேர்ந்து வரும். என்ன தீரானா வைக்க பிள்ளை கொடுப்பேன், இல்லைன்னா மசாலா கொடுப்பேன், இல்லைன்னா கிழங்கு கொடுப்பேன், தண்ணி வைப்பேன், அவ்வளோதானே.
ஆ ஆ ஆ ஆ
அங்கே போயில உங்களுக்கு பல விதமான மேவு இருக்கு. நீங்கள் கறந்தோடனே உடனே கொண்டு போய் சேத்துல கட்டிட்டு போயிடுவீங்க.
ம்
அப்புறம் இதில் சப்புனா அந்த ஹோல்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிடும். முதல் அந்த ஹோல்ஸில் போய் மண்ணேறி கிருமிகள் தாக்கிடுதுங்கிறாங்க.
ஆ ஆ ஆ
கறக்க கறக்கவே பால் கம்மியாக இருக்கும், ஆனால் மடி அப்படியே இருக்கும்.
ம்
அவன் வந்து சொல்கிறான், மாடு சொல்லாது, அது வாயில்லாத ஜீவன், அது சொல்ல முடியாது.
ம்
நம்ம தான் பார்த்து பண்ணிக்கணும்.
ம் ஓகே.
குழந்தை பராமரிக்கிற மாதிரி.
நல்லா பராமரிக்கணும், நல்லா ஈல்டு கிடைக்கும், நல்லா வருமானம் இருக்குது நம்மளுக்கு.
செல்லப்பனூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் நோக்கி தான் வந்திருக்கோங்க. பொதுவாக நம்ம மாட்டுப் பண்ணைகள்லாம் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து மேய்ச்சலுக்கு மாடுகளை விடக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோம். மாடுகளை வந்து மேய்ச்சலுக்கு விடுறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ஒரு வீடியோ காணொலியை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணும். பக்கத்துலேயே ஆவின் சொசைட்டி இருக்குது. அண்ணன் கிட்ட நான் வந்து அண்ணா நம்ம எத்தனை மாடு வச்சிருக்கீங்க, உங்களை ஒரு பேட்டி எடுத்துக்கலாம்னா இன்முகத்தோடு நம்மளை வரவேற்றாருங்க. அண்ணனுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கங்கண்ணா. அக்கா வணக்கங்க. உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
செல்வராஜ், சங்கீதா.
அக்காங்க பேர் சங்கீதா.
ஆமாம்,
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது கிளியர் சொல்லுங்க.
நாங்கள் மாடு வச்சுருக்கிறோம், தென்னந்தோப்பு இருக்குது, ஆட்டோ வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
டைல்ஸ் வந்துங்க நம்மளுக்கு தைனோம்பியானா அதை பராமரிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஆ ஆ
அதனால் சுண்ணாம்பு அடித்தோம்னா இதை கழுவணும்.
ம் ம்
ஏன்னா ச சாணி மல் தெரிச்சுன்னு வைங்க, உங்களை வந்து நம்ம வந்து இது ஒரு நேரமே தேய்ச்சி கழுவ முடியாது, சுண்ணாம்பு அடிக்க முடியாது, டைம் பத்தாது.
ஆ ஆ ஆ
அதனால் நாங்கள் கொஞ்சம் ரேட் கம்மியான இடத்துல போய் டைல் செட் வந்து இதை ஒட்டினங்காட்டிக்கு எங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குது.
ஆ அது கீழே இறங்கிரும். என்ன
ஆமாம், கா சும்மா லைட்டாக நம்ம வீடு க்ளீன் பண்ணுற மாதிரியே
தொடச்சாலும் உங்களுக்கு
ஆ ஆ சொசைட்டிக்கு நீங்கள் பால் ஊற்றுறதுனால எவ்வளோ வருமானம் கிடைக்குதுங்கக்கா?
ஒரு ஆளோட கூலி கிடைக்குங்க.
ஆ
ஆனால் புண்ணாக்கத்தோடு அதிகங்க சார்,
மாட்டுக்கு போக ஒரு ஆள் கூலி.
ஆ ஆ
அதை சொல்லாம விட்டுட்டேன்.
புண்ணாக்கு தவிடு பால் ரேட் ஏறுறதில்ல, புண்ணாக்கு தவிடு எங்களுக்கு போயிட்டே இருக்குங்க.
அது சரியான ரேட்.
அரைச்ச பத்தி கொட்டை ஆயிரத்தி எட்நூறுவாங்க, கோதுமை தவிடு ஆயிரத்தி ஐநூறுரூவா, நெல்லந்தவிடு எழுநூற்றம்பது ரூபா.
ஆ. ம். ம்.
எப்படிங்க பதினஞ்சு நாள் வருது எங்களுக்கு.
ம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது, இதில் எவ்வளோ செலவாகுதுங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
இது
எனக்கு
ஆ.
வருமானம் வந்து அதோ ஒரு ஆளுடைய சம்பளம் கிடைக்கும்.
ஒரு ஆள் கூலி கிடைக்குங்க.
ஆ.
இப்போ மூணு பில் வாங்குறேங்க, பத்து நாளைக்கு ஒரு பில்லு, சரிங்களா?
ஆ. ஆ.
பத்து நாளைக்கு ஒரு பில்லுங்கிற போது முப்பது மூணு பில் வரும். மூணு பில்லில் ரெண்டு பில் மாட்டுக்கு போயிடும், ஒரு பில் எனக்கு வரும். பத்து ரூபா எனக்கு மீதி ஆகும்.
ம். ம்.
ஓகேங்களா? அதை க கெஸ் பண்ணிக்கோங்க.
ம். இந்த செட்டு நல்லா தானே இருக்கு?
நல்லா தான் இருக்குங்க. மாடு யூரின் போய் சாணி போட்டுன்னா அப்படியே நின்றுதுங்க இங்கே.
இங்கே.
போட்டது நாங்கள் வந்து இதில் தான் மாடு கட்டணும், இப்படி தான் இருக்கணும் அப்படி இதை கழுவி விட்டுக்கலான்னு போட்டோம்.
ஆ. ஆ.
மாடு வழுக்குதுங்க. ரெண்டு நாள் ஒரு நாள் கழுவ முடியல, விவசாய வேலையை பார்த்துட்டு கழுவ முடியலன்னா மாடு அப்படியே சரு சருன்னு வழுக்குது, போயிடுது.
ஆ. ஆ. ம். ம்.
அப்புறம் மேட் போடலான்னு பார்த்தேங்க, உனி மேட்டுக்கு செலவு ஜாஸ்தி ஆகுது.
ம்.
அதனால் செட்டு அந்த பக்கம் போட்டு
இப்போ இந்த உருளைக்கிழங்கை பற்றி சொல்லுங்கக்கா.
வேஸ்ட்டு கிழங்கு தாங்க எங்களுக்கு. இதை கொண்டு வந்து போடுற இன்னொரு அண்ணா எடுப்பார் எங்களை மாதிரி.
ஆ. ஆ.
அவரும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்குவோம்.
ஆ.
எடுக்கும்போது எங்களுக்கு முப்பது ரூபாங்க அங்கே, நூற்றி முப்பது ரூபா மூட்டைக்கு, நூற்றி முப்பது ரூபா மூட்டைக்கு.
ம். ம்.
அப்புறம் நம்ம டோர் டெலிவரி இருக்குல்லங்க, வாடகை கொடுக்கணும்.
ம்.
வாடகையெல்லாம் போக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மூணு நாலு ரூபா வந்துடுங்க கிழங்கு கொண்டு வந்து.
இதில் இது எப்படிங்க பால் உற்பத்தி அதிகமாகுதுங்களா?
பால் நல்லா
ஆ பால் நல்லா இருக்குங்க,
நல்லா இருக்குங்க.
பால் நல்லா நிறைய
ஓ.
பால் நல்லா இருக்குங்க.
வைக்கக்கூடாதுங்க, ஒரு
ஆனால் இதவே வைக்க
ஆ.
லிமிட்டாக வைக்கும்.
முடியாது.
ஓ, அந்த புல்லெல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கக்கா. இந்த புல்லு பற்றி.
அந்த புல் தென்னந்தோப்பில் இருந்துச்சுங்க.
ஆ.
தென்னந்தோப்பில் நம்ம ஆள் விட்டு தண்ணி போகிறதுக்கெல்லாம் இருந்துச்சு.
ஆ.
சரி அது பிடுங்கிட்டு வந்து ஆளை விட்டு பிடுங்கினேன். இது ஒரு ஆள் செஞ்ச வேலை, ஒரு பொம்பளையாள் செஞ்ச வேலை.
ஆ. ஆ.
நானூறுரூவா கூலி இதுக்கு.
ம்.
ஒரு நாள் ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க இந்த ஒரு செம பில்லு.
ம். ம். இந்த புல்லு வந்து கொடுக்குறது எப்படிங்க மாடுகளுக்கு நல்லா இருக்குமா?
நல்லதா
நல்லதுதாங்க. இதில் வந்து பல, அதான் நான் மேயுதுன்னு சொல்கிறேன்ல, அந்த மாதிரி பல வெரைட்டி மேவு.
ஆ. ஆ. ஆ.
இதில் ஒரே ஜாதி பில்லு இல்லை. இப்போ மசால்னா மசால் மாதிரி இல்லை, இதில் வந்து பல ஐட்டம் உங்களுக்கு கலந்துருக்கு.
ஆ. ஆ. ஓ.
எல்லா வெரைட்டியும் இருக்குங்க பார்த்தீங்களா?
ஆ.
எல்லா பில்லும் இருக்குது.
ஆ.
அரிசி பில்லு இருக்கும், எல்லாம் கலந்து மிக்சிங்காக வரும்.
சரிங்கக்கா.
நம்ம ஸ்வீட் கலந்து வாங்குறோம் இல்லைங்க, அது மாதிரி.
ஆமாம். ஆ. இது மாடுகளுக்கு நல்லா சுவையாக இருக்கும், சாப்பிட்டுக்குங்க இல்லைங்களா?
ஆ சாப்பிட்டுக்கங்க.
நல்லா சுவையாக சாப்பிட்டு.
இது வந்து பெண் கன்றுங்களா ஆண் கன்றுங்க?
ஆ ரெண்டுமே பெண் கன்று.
ரெண்டுமே பெண்ணு தாங்க.
ஆ, இதை நீங்கள் வளர்த்துக்குவீங்க அப்படி தானே?
ஆமாம் ஆமாம். பால் வந்து ஒரு மேவு எடுக்கிற வரைக்கும் நம்ம பால் நல்லா விடணும்.
ஆ.
அப்படி பால் விட்டுட்டு பால் கொஞ்சம் கம்மியாக நம்ம பாலுக்கு ஆசைப்பட்டோம்னா மேவு திங்குதுன்னு நினச்சோம்னா கொஞ்சம் நம்ம புண்ணாக்கு தவிடு தண்ணி கொஞ்சம் சேர்த்தி கொடுக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
கொஞ்சம் கோதுமை தவிடு அல்லது கடல புண்ணாக்கு இதை சேர்த்தி ரெண்டு உப்பு போட்டு வச்சோம்னா குடிச்சுக்கும்.
ஆ. ஆ. மாடுகளுக்கு நல்லது, கன்றுகளுக்கும் நல்லது.
நல்லது. ஆ நல்லது.
எத்தனை மணி வரைக்கும் சொசைட்டியில் பால் ஊற்றலாங்கண்ணா?
ஏழு ஏழரை மணி வரைக்கும்.
ஏழரை மணி வரைக்கும் ஊற்றிக்கலாம். கையில் கறக்குறீங்களா இல்லை மிஷினுங்களா?
கையில் தான். இது கோதுமை தவிடு, இது அரைச்ச பருத்தி கொட்டை, இது வந்து நெல்லந்தவிடு.
நெல்லந்தவிடுங்கிறது எப்படிங்க?
நெல் அரிசியை பிரிக்கும் போது உங்களுக்கு அந்த தவிடு கிடைக்கும்.
ம். ம்.
மாட்டுக்கு இது நல்லா ஹெல்த்தாக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இது கோதுமை தவிடு தான், கோதுமையோட தவிடு. இது ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது.
ம்.
நெல்லந்தவிடும் பருத்தி கொட்டையும் நம்மளுக்கு உங்களுக்கு ஹெல்த் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஆயிரத்தி எட்நூறுரூவா.
ஆ, ஓகே. ஆ, இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து தான் மாடுகளுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
இது வந்து கண்ணுக்குட்டிகளுக்கு இவ்வளவு கொடுப்பாங்க.
ஆ, அளவாக தான் கொடுப்பீங்க. ஓ, ஆ.
ஆமாம், ரெண்டு நேரம் தருவாங்க, காலையில் சாயந்தரம்.
மாடுகளுக்கும் போது இப்போ அவர் வைக்கிற மாதிரி நிறைய போடணும் இல்லைங்களாக்கா?
அவர் வைக்கிற மாதிரி. ஆமாம், அந்த இதில் வந்து டப்பாவில் ரெண்டு போடுவோம், கோதுமை தவிடு ரெண்டு போடுவோம்.
ஆ. ம். இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
இது சென மாடுங்க.
ஆ
பால் வந்து மொத்தம் வேண்டிய இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. இது உப்புங்கிறது எதுக்கு வைக்கிறீங்க?
ஏழு மாதம் ஆயிடுச்சுங்களா?
உப்பு வந்து
கொஞ்சம் நல்லா குடிக்கும்.
பூ வந்து
இது கஞ்சிங்கிறது என்னங்கண்ணா?
கம்பு சோளம் இந்த மாதிரி இருக்கும்.
ஆ, இதெல்லாம் ஆரோக்கியமானது.
ஆமாம்
இது நீங்களே ரெடி பண்ணிடுவீங்களா?
ஆமாம், அது மிஷின் இருக்குல்ல அரைக்கிறதுக்கு.
ஆ, அதனால் உங்களுக்கு சௌகரியம் தான், இதுலேயே பண்ணிக்கலாம்.
ஆமாம், கம்பு சோளம் மக்காச்சோளம் சொன்னேன் எல்லாம் வச்சு அரைச்சி க கலக்கி தண்ணி வச்சு.
ஆ ஆ. இதுக்கு தான் இந்த காடி.
ஆமாம், படுத்து பெரடு நாங்கள் இப்போ நாலு மாடு வச்சுருக்கோம் இப்போ மட்டும்.
எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்கண்ணா?
எட்டு உருப்படி இருக்குது.
நாலு மாடு, எட் மாடு நாடு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்டு பசு மாடுகள் நீங்கள்
கண்ணுக்குட்டினாலும் மாடுனாலும்.
ஆமாம், எட்டு.
வச்சுருக்கீங்க. நீங்களே உங்களுடைய கன்றை நீங்களே வச்சுக்கிறீங்க, விற்பனைக்கெல்லாம் கொடுக்குறது இல்லை.
ஆமாம், விற்பனை கொடுக்காது.
இந்த கன்றை வந்து பக்கத்தில் கழட்டி விட்டாதான் மாடு பால் கறக்கவே விடுதுங்களா?
ஆமாங்க, இல்லைன்னா
ஆ, வேகமாக ஓடுறான். எவ்வளோ நேரம் விடுவீங்க கன்றை?
சும்மா ஒரு பத்து நிமிஷம் தாங்க. இது விளக்கெண்ணைங்கண்ணா.
இது எவ்வளோ லிட்டர் பால் கறக்குங்க இந்த மாடு?
இது அஞ்சு வரணும்.
ம், காலையில் அஞ்சு, மாலை அஞ்சு.
ஆமாங்க
இது கண்ணுக்குட்டிக்கு நீங்கள் புட்டி பால் கொடுக்குறீங்க இல்லைங்களாண்ணா?
ஆமாம்.
ஆ.
இப்போ வந்து இந்த ஒரு வாரமாக கால் எடுத்துங்க.
ம். அது நீங்கள் ஊற்றுறது நல்லா தெரிஞ்சிருச்சு போல் இருக்கிறதுக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
அது எப்படி
ஆ. திரும்பி இன்னொரு ஹாஃப் லிட்டர் கொடு, அவ்வளோதான் இல்லைங்களா?
அவ்வளோ.
என்ன மாடுகள் வச்சுருக்கீங்கண்ணா?
நாங்கள் சும்மா சாதாரண மாடு மாடு தான்.
அதாவது வந்து இன்ஜெக்ஷன் எப்படி போடுறாங்களோ அதை பொறுத்து எங்களுக்கு வெரைட்டி அமையும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா அவங்க வந்து நாட்டு மாடாவும் போடுவாங்க, அவங்க கையில் என்ன ஊசி இருக்கோ.
ஆ ஆ.
நாங்கள் எல்லா நாளும் கவர்மெண்ட் டாக்டர் இருக்க மாட்டாங்க.
ம்
அப்புறம் கிடைக்கிற லோக்கல் டாக்டர் வச்சு போடும்போது அது ஏதோ ஒன்று அந்த நேரத்துக்கு வந்து நாங்கள் செனை நின்னா போதும்னு நினைக்கிறதாங்க.
ம் ம்
அப்புறம் அவங்க ஏதோ ஒன்று போடுவாங்க. ஒன்று நாட்டுக்கண்ணா வரும், ஒன்று இடவெட்டா வரும், ஒன்று ஜட்ஜாக வரும்.
ம் ம் ம்.
அது நம்ம லக்கு தான்.
நான் உங்களுடைய செட்டை பார்த்தேங்க.
ம்.
இந்த செட்டை நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க? இந்த செட்டை வந்து
பராமரிக்கிறதா நம்ம அப்பப்போ சேறு இல்லாமல் மண் போட்டுக்கோணுங்க.
ஆ ஆ
டெய்லி ஒரு முறை கூட்டி சாணி சுத்தமாக வச்சுக்கணும்.
ஆ ஆ
அப்பப்போ சாணி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஷெட்டு நல்லா இருக்குங்க.
ஆ ஆ ஆ
இல்லை அப்படின்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணலைன்னு வைங்க, ஒரு நாள் க்ளீன் பண்ணலைனாலும் எல்லாம் வத வதன்னு தான் இருக்கும்.
ஆ ஓ
பாருங்கள், தீனியெல்லாம் கீழே போகாமல் போயிருக்கிறதுக்காக செட்டு இது இது கட்டி விட்ருக்கு, தெண்டு கட்டி விட்டு உள்ளே இது பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ ஆ
மாடு வந்து யூரின் போச்சுனாக்கா அந்த பக்கம் போகாமல் இந்த வெளியே வர்ற மாதிரி மண் போட்டு விட்ருக்கு எல்லாமே.
ம் ம் ம்.
அதனால் மாடு யூரின் போனால் கூட இந்த பக்கம் வந்துருங்க, மாடு நனையாது.
ஓ. ஆ.
அந்த மாதிரியெல்லாம் செட்டு போட்டு வச்சுருக்கேன் நான்.
அக்கா, இப்போ நீங்கள் வந்து அண்ணனோட சேர்ந்து நீங்கள் ரெண்டு பேரும் தான் மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்க.
இல்லையும் அண்ணன் போயிடுவாருங்க.
அண்ணன் போயிடுவார்.
நான் வண்டிக்கு போயிடுவேன், ஆட்டோ போயிடுவேன் காலையில்.
ஆ, இப்போ நீங்கள் என்ன டெய்லி ரொட்டேஷன் ஒர்க் என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
ஒர்க் இதே தாங்க.
ஆ. ஆ.
மாடு மாட்டை கொஞ்ச நேரம் வெளியில் ஓட்டி ஆகணும். அது மேவு இருக்கிறனால ஓட்டுறோம், இல்லைன்னா ஓட்ட முடியாது.
ஆ. ஓகே. அதாவது நீங்கள் மேய்ச்சலுக்கு விடுற ஒரு பழக்கம் உங்ககிட்ட இருக்குது.
ஆமாம், மேய்ச்சலுக்கு விட்டாதான் மாடு
ஆ.
ரெகுலராக கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு வருவோம்.
சுதந்திரமா இருக்குங்க கொஞ்சம்.
ஆ.
அதாவது நீங்கள் என்னதான் மேவு போட்டாலும் அந்த இயற்கையாக மேய்ஞ்சிட்டு வர்ற மாதிரி மாட்டுக்கு இருக்காது.
ஆ. நிறைய பேர் வந்து பெரிய பண்ணைகள்லாம் வச்சுருக்காங்க, மேய்ச்சலுக்கு விட மாட்ட விட முடியாது.
அது அந்த இதே வேறங்க.
அவங்க போக முடியாது, அவங்க பண்ண முடியாது.
ஆ.
பண்ணை மாடு டைப்பே வேற. அது அப்படியே தின்னுட்டு அங்கேயே இருந்து பழகி போச்சு.
ஆ.
அதாவது பிராயர் கோழி மாதிரி.
ஆ.
நாட்டுக்கோழி வந்து பறந்து சுதந்திரமா இருக்கிறத எதிர்பார்க்கும்.
ம்.
நம்ம மாடு வந்து பட்டிக்காடு மாதிரி சுதந்திரமா மேய்ஞ்சி
சுதந்திரமாக மேய்ஞ்சிட்டு வரும்.
ஆ.
கட்டுத்தரையில் கொண்டு நைட்டுக்கு மேவு போடுறோமோ அது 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 அதை எதிர்பார்க்கும்.
ஆ. ஆ.
பண்ணை மாடு வந்து உங்களுக்கு அவங்க அதைத்தான் எதிர்பார்க்கும். போட்டுருவாங்க, சாப்பிட்டு படுத்துக்க வேண்டியதான், பாலை கொடுக்க வேண்டியது.
ம். ம். ம்.
ஆனால் பால் வந்து பால் அதிகமாக வரும், நம்மளுக்கு ஃபேட்டு டிகிரி எல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
ம். ஓ.
எங்களுது வந்து பேட்டரி டிகிரி வரும்.
வேறுங்க. இப்போ எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க ஒரு நாளைக்கு?
ம். நாங்கள் காலையில் இப்போ வந்து
நம்மளுது
ஆ. ஆ.
கம்மியாகிடுச்சுங்க, சென மாடு ஆகிடுச்சு.
இளங்கறவையில் எங்களுக்கு அந்த நாலு அஞ்சு மாட்டுக்குள்ளே தான் வச்சிருக்க முடியுங்க.
ஆ. ஆ.
அதுக்கு மேலே நான் ஒருத்தி சமாளிக்க முடியாது.
காலையில் இருபத்தஞ்சி, பொழுதால இருபது வரும்.
இருபது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லிட்டருக்குள்ளே கறக்குங்களா?
ஆமாம்,
நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்குள்ளே வரும்.
ஓகே. இங்கேயே ஆவின் சொசைட்டி இருக்கனால இங்கேயே கொடுத்துருவீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து ப்ரைவேட் சொசைட்டிக்கு ஊற்றிட்டுருக்கோம்.
இது என்ன சொசைட்டிங்கக்கா?
இது எங்களுக்கு டைம் செட் ஆகுங்க.
இது வந்து கவர்மெண்ட் சொசைட்டி.
ஆ, நீங்கள் ப்ரைவேட் சொசைட்டி எங்கே ஊற்றுறீங்க?
இந்த அந்த பக்கம் இருக்குங்க.
அது என்ன சொசைட்டி?
அச்சன்
அச்சன்
ஆட்சன். எவ்வளோ லிட்டருக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க?
நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தி நாலு
ஆ. ஆ.
நம்மளோட டிகிரி பொறுத்து
டிகிரி பொறுத்த அளவுக்கு.
ஓகே. இங்கே விட அது கொஞ்சம் ரேட் அதிகமாக கிடைக்குது.
ஆமாம்.
அது கொஞ்சம் ரேட். இது ஃபிக்ஸட் ரேட்டு தானே.
ஆ. ஆ ஆ. ஆவின் வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டு.
ஆமாம், ஃபிக்ஸட் ரேட்டு தாங்க.
ஆ.
அது முதல்ல எல்லாம் உங்களுக்கு ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதுவும் இல்லை.
ம். இப்போ இந்த பால் வந்து நீங்கள் கறக்கிறதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான தீவனங்கள் நீங்கள் கொடுக்குறீங்க?
தீவனம் நாங்கள் வந்து கம்பல்சரியாக ப அரைச்சி பருத்தி கொட்டை போட்டுருவோங்க.
நாங்கள் பருத்தி கொட்டை,
ஆ.
ஆட்ட முடியறதில்ல, ஆட்டுறக்கான டைம் பத்தாது.
ஆ. ஆ.
அதனால் அரைச்சி பருத்தி கொட்டை போடுவோம். நிலந்தவிடு கம்பல்சரியாக, ஏன்னா உடம்பு ஹெல்த்துக்காக நாங்கள் அரைச்சி பருத்தி கொட்டையும் நிலந்தவிடு
ம்.
கோதுமை தவிடு.
கம்பல்சரியாக.
ம்.
அது கோதுமை தவிடு வந்து எங்களுக்கு அது போட்டால் தான் தண்ணி குடிக்கும். அதே மாதிரி பால் கொஞ்சம் சேர்ந்து வரும்.
ம்.
அப்புறம் மற்றது குச்சி புண்ணாக்கு போட்டால் எங்கள் மாட்டுக்கு அது ஒத்து வர்றதில்ல.
ம்.
அது மாடு இளைச்சி போகுதுங்க, வயிற்றால போகுது, இளைச்சி போகுது.
ஆ. ஆ.
அதனால் நாங்கள் அதை எடுத்துக்கிறது இல்லை.
ஓகே. இப்போ நீங்கள் மேய்ச்சலுக்கு விடுறீங்களங்க, எவ்வளோ நேரம் மேய்ச்சலுக்கு விடுவீங்கக்கா?
காலையில் பத்து மணிக்கு போயிருக்குங்க.
ஆ.
இன்னொரு அஞ்சு ஆறு மணிக்கு தான் பிடிச்சிட்டு வரும் போய்.
காலையில் விட்டது சாயங்காலம் வரைக்கும் அங்கேயே தான் இருக்குங்களா?
ஆமாம்.
இல்லை, நம்ம வந்து இடையில ஒரு பிரேக் கொடுப்போங்க.
தண்ணி வச்சுருவாங்க, மத்தியானம் தண்ணி வச்சுருவோம்.
ஆ. ஆ.
நம்ம சாப்பிட்றதுக்கு வர டைம் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி பிடிச்சி கட்டிட்டு வந்தாச்சு.
ஆ. ஆ.
நீ
கடிச்சு விட்டு
ஆ.
இதையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மேவு ரெடி பண்ணிட்டு மறுபடியும் போய் ஒரு நாலரை மணிக்கு போயிருக்கணும்.
ஆ.
இன்றைக்கி போக முடியல.
ஆ. ஓ.
அப்புறம் மறுபடியும் ரிட்டன் அப்படியே மேய்ச்சி ஓட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஓகே. இந்த மேய்ச்சலுக்கு விடுறதுனால மாட்டுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குங்க?
மாடு ஆரோக்கியமாக இருக்குங்க.
கொஞ்சம் நல்லா இருக்கும் மாடு, ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமாம், அதாவது உங்களை ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சு வைக்கிறதும் சுதந்திரமாக விடுறதும்.
ஆ.
பண்ணை கோழி வந்து அது அது ஓகே.
ஆ. ஆ.
சுதந்திரமாக இருக்கிற கோழி வந்து நாட்டுக்கோழி அடைச்சி வச்சா அது செட் ஆகாதுங்க.
ஆ.
அதை எதிர்பார்க்கறது சுதந்திரமாக விடுறதான்.
ஓகே. அதாவது நான் நடமாடணும், சுதந்திரமா நடமாடணும்.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
நடமாடினா ஆரோக்கியமா இருக்கும்.
மாடு மாடு எப்பவுமே வந்து
அதே நம்ம கிட்ட இருக்கிற மாடு அப்படி பழக்கிட்டோம், அதனால அதைத்தான் எதிர்பார்க்குது.
ஆ. ஆ. இந்த கட்டி வச்சு தீனி போட்டால் உங்களுக்கு வந்து அது பால் சுருக்கிறத விட இது மேய்ச்சலுக்கு விடும்போது அதிகமாக இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம். அதாவது வந்து இது பழமேவுங்க.
ஆ ஆ
இது வந்து நான் நான் கொடுக்குறது ஒரே வெரைட்டி.
ஆ
என்ன தீரனா வைக்கப்பில்லை கொடுப்பேன், இல்லைன்னா மசாலா கொடுப்பேன், இல்லைன்னா கிழங்கு கொடுப்பேன், தண்ணி வைப்பேன், அவ்வளோதானே.
ஆ ஆ ஆ ஆ
அங்கே போயில உங்களுக்கு பல விதமான மேவு இருக்குது.
ஆ ஆ ம்.
ஒரே சாப்பாடு இல்லையா, பல விதமான சாப்பாடு, அதுக்கு சுதந்திரம். அதை எதிர்பார்க்க மாடு.
ஆ.
இப்போ நடந்து வரதுனா மாடு நல்லாயிருக்கும்.
ஓ, நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
ம், ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமாங்க, நடக்கும்போது ஜீரண சக்தி ஆகும்.
ஓகே. ஆ ஆ ஆ அந்த மாதிரி.
நாம் வாக்கிங் போகிறோம் இல்லைங்க, அது மாதிரி.
ஓகே. இப்போ மாட்டுக்கு வந்து என்னென்ன மாதிரியான நோய் பிரச்சனைகள் வருது, அதுக்கு நீங்கள் என்ன தீர்வுகள் நீங்கள் கண்டுறீங்க?
நோய் வந்து மேக்ஸிமம் வராதுங்க.
நோய் மடிவீக்கம் வருங்க.
ஆ
மடிவீக்கம் மழைக்கும் வருது.
ஆ
டாக்டர் வந்து என்னங்கிறாங்கன்னா, நீங்கள் சேறு அதிகமாக இருந்துச்சுன்னா மடிவீக்கம் வரும், நீங்கள் கறந்தோடனே உடனே கொண்டு போய் சேத்துல கட்டிட்டு போயிடுவீங்க.
ம். ஆ
ஒரு சிலர் வந்து கண்ணுக்குட்டி பிடிச்சி விற்றுருவாங்க.
ஆ
விற்கும்போது உங்களுக்கு அது சேத்துல படுக்கும், அது சப்புறதில்ல. சப்புனா அந்த ஹோல்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிடும்.
ஆ
சப்பர் கூடாமல் நம்ம கண்ணுக்குட்டி இல்லாதனால அப்படியே கட்டும்போது அது சேத்துல படுக்கும்போது அந்த ஹோல்ஸில் போய் மண் ஏறி கிருமிகள் தாக்கிடுதுங்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அது ஒரு ஃபால்ட்டு. ரெண்டாவது வந்து வெயிலில் அதிகமாக இருந்ததுன்னா மடிநோய் வருதுங்கிறாங்க.
ஆ
மடிநோய் வந்துச்சுன்னா ஸ்பாட்டில் நம்ம வந்து
ம்.
வைத்தியம் பண்ணிடுவோம்.
வைத்தியம் பண்ண.
டாக்டர் கூப்பிட்டு
வைத்தியனா டாக்டர் கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணி ஆகணும்.
ஓகே. நாட்டு வைத்தியம் ஏதாவது இருக்குங்களா இதுக்கு?
நாட்டு வைத்தியம் இருக்கும், அது லேட் ஆகும்.
ஓ.
நாட்டு வைத்தியம் தொடர்ச்சி ஒரு அஞ்சாறு நாள் செய்யணுங்க. அது நாட்டு வைத்தியத்துக்கு வந்து வெத்தலை, மிளகு, இந்த திண்ணீர் பத்தினின்னு சொல்லுவாங்க, அது வேலிப்பருத்திலந்தழை, இதெல்லாம் வந்து
என்னென்ன பண்ணணுங்க நாட்டு வைத்தியம்? ஆ அதே. ஆ ஆ
மஞ்சள் மஞ்சள் பொடி
சேர்த்து அரைச்சி மஞ்சத்தூள், அப்பக்கோத்தழை இதெல்லாம் சேர்த்து வச்சு அரைச்சி நம்ம கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
மடியெல்லாம் பூசி விட்டுருவாங்க.
மடியில் பூசணும். அது போக நம்ம வயிற்றுக்குள்ளே கொடுக்கணுங்க.
ஓ.
அப்போ வந்து காய்ச்சல் வந்து அது வந்து இன்ஜெக்ஷன் ஸ்பீடாக வேலை செய்கிற மாதிரி நாட்டு மருந்து ஸ்பீடாக வேலை செய்யாது.
ஆ.
அப்போ நம்ம ஒரு அஞ்சு நாள் தொடர்ச்சியாக செய்யணும், ரெண்டு வேளை செய்யணும், ரெண்டு வேளை யாரும் செய்ய முடியாது.
ம் ம்
அப்படிங்கிற போது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நான் அதை பண்ணிட்டு
ம்
டாக்டர் தான்
தான் இருந்தேன்.
ம். அதனால் நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு வந்து
டாக்டர்
டாக்டரே ஏன்னா லேட் ஆகும்போது மடி வீக்கம் என்ன ஆகுதுன்னா, இது அதோட எஃபெக்ட் அதிகமாக இருக்கும்போது இது பாஸ் ஆகிறது இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம இது லேட் ஆகுது, அது பாஸ் ஆகிறது இல்லை.
ஆ
அப்படிங்கிற போது இது என்ன ஆகுதுன்னா, இது வேலையாகாதுன்னு மாடு போயிருன்னு சொல்லி நம்ம டக்குன்னு பா
ம்
டாக்டர் கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் போட்டோம்.
மடி வீக்கம் வந்தாச்சுன்னா ஸ்பாட்லேயே கவனிச்சிருவானுங்க.
ம் கவனிச்சிடணும். ஓ.
இன்னைக்கு பால் கறக்கிறனா அந்த பால் மடியோட இதை மாற்றங்கள் வித்தியாசம் தெரியும்.
ம்
கறக்க கறக்கவே பால் கம்மியாக இருக்கும், ஆனால் மடி அப்படியே இருக்கும், மடி குறையாது.
ம் ம்.
மற்ற நாள் பால் கறக்கும்போது பார்த்தீங்கன்னா மடி அப்படியே குறைஞ்சிரும்.
கம்மியாக கம்மியாயிரும்.
ஆமாம், நம்மளுக்கே கறக்கும்போது தெரியும்.
ஓ. ஆ ஆ.
அது கறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம்.
ஓ. ஓகே. இது போக மாடுகளுக்கு வேற என்னென்ன பிரச்சனைகள் வருதுங்க?
இது போக அந்த இதுக்கு முன்னால் அந்த அம்மை வந்துட்டு இருந்துச்சுங்க.
ஆ
அது ஒரு பிரச்சனை. அது மாட்டை ரொம்பவே பாதிக்குது.
ஆ
நிறைய பேர் டாக்டர்லாம் கொண்டு வந்து அது தொடைய ரெண்டாவே பொளந்தே போச்சுங்க.
ஆ. ஓ. ஓ, வெடிச்சு.
வீக்கம் வெடிச்சு தானாக வெடிச்சு அது வீடியோ பார்த்தேன்.
ஆ ஆ ம்.
ஆனால் நம்ம மாட்டுக்கு அந்த அளவுக்கு கொடுல.
ஆ
அப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள், வேப்பிலை இதையெல்லாம் வச்சு நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்.
ம். ஓ.
அதை அப்படியே சரி பண்ணிட்டோம்.
ஓ.
அது முடிஞ்சு. ஆனால் அந்த அளவுக்கு பாதிக்கல. ஆனால் டாக்டர் வந்து எங்களுக்கு வந்து பார்க்கும்போது அவங்கெல்லாம் இப்படியெல்லாம் வருதுன்னு சொன்னாங்க.
ம் ம்.
நாங்கள் வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
கஷ்டமா இருந்துச்சு. அதனால ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும் இல்லைங்களா?
ஆமாம்மா,
ஆமாம், மாடு வந்து கவனிக்கணும்.
ஆ, கவனிக்கணும்.
நம்ம எப்படி குழந்தைகளை பார்க்குறோமோ அதே மாதிரி.
மாடு வந்து மனுஷன் சொல்கிறோம், நாம் வந்து சொல்கிறோம், மாடு சொல்லாது.
ஆ ஆ
நாம தான் அதுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம தான் நம்ம மைண்டில் தான் நம்ம வச்சு இது பண்ணிக்கணும்.
ஆ
இல்லைன்னா மற்றவங்களை கேட்டு தான் தெரிஞ்சு அதை உடனே வைத்தியம் பண்ணணும். ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் அது வாயில்லாத ஜீவன், அது சொல்ல முடியாது, நம்ம தான் பார்த்து பண்ணிக்கணும்.
ம் ம். ஓகே. குழந்த மாதிரி பராமரிக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக குழந்தை பராமரிக்கிற மாதிரி
நல்லா பராமரிக்கணும், நல்லா ஈல்டு கிடைக்கும், நல்லா வருமானம் இருக்குது நம்மளுக்கு.
ஓகே. அதாவது மாடுகளை எண்ணிக்கையை வந்து இன்கேஸ் நீங்கள் அதிகப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
அதிகப்படுத்தலாங்க.
ம்.
அதிகப்படுத்துறதுக்கான மாட்டை அதிகமாக வச்சுக்கலாங்க. ஆனால் எனக்கு பன்னி தொல்லை தான் மெயின் பிரச்சனை. விவசாயம் பண்ண முடியலைங்க.
ஆ.
மெயின் என்னங்கன்னா, அதாவது மேய்க்க காரமடையிலேருந்து மேய்க்க எடுத்திங்கன்னா பன்னி தொல்லை அந்த பக்கம் இருக்குங்க, இருந்தாலும் எங்களுக்கு அதிகம்.
ம்.
இந்த பன்னினால நாங்கள் வந்து மாட்டுக்கு சரியான தீவனம் கொடுக்க முடியறதில்ல.
ம்.
அதாவது சோளத்தட்டு, கம்பு எல்லாமே மிக்சிங்காக எங்களால் கொடுக்க முடியறதில்ல.
ம்.
இந்த மசால் பிள்ளையுமே மா பண்ணி விடுறதில்ல.
ம்.
சென்டராக கடித்து கீழே போட்டுருங்க அப்படியே.
ம். ம். ம்.
அதாவது அதை பாதுகாக்கணும்னா மெக்கர் வைக்கணும். லைன் எடுக்க முடியல, மெக்கர் வைக்க முடியல.
ம்.
அப்படியே வசதியாக இருந்தால் தான் அந்த காடு ஃபுல்லாக கவர், மூணு ஏக்கரை கவர் பண்ணணும்னு எப்படிங்க கவர் பண்ணுவீங்க?
ம். புரியுதுங்க.
இப்போ எங்களை மாதிரி ஏழைகள்லாம் எப்படிங்க பண்ண முடியும்?
ம். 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 ம்.
விவசாயம் ஒன்றுமே பண்ண முடியல.
ம்.
ஏதோ இந்த எங்களை மாதிரி இருக்கிறவங்க இந்த மாட்டை வச்சு ஏதோ நாலு மாட்டை வச்சு எங்களோட கூலி எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ அதுக்கும் வழி இல்லை.
ம். ம்.
நாங்கள் வந்து அந்த நாலு மாட்டை வச்சு ஏதோ பழமே போட்டால் தாங்க அது கறக்கும். அது நம்ம டெய்லி மாட்டை பிடிச்சி கறந்துடுறோம், அதோட சத்து பூரா நம்மளுக்கு தான் தருது.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது நம்ம பல நாம் எப்படி பலவிதமான சாப்பாடு சாப்பிட்றோம்?
ம்.
மாட்டுக்கு மட்டும் ஒரே மேவு இந்த மசால் புல்லு.
ம்.
அதை விட்டாச்சுன்னா ம அந்த மழை இல்லாதனால கிழங்கு ஒரு மூட்டை நூற்றி முப்பது ரூபாய் ஆகுது, டெலிவரியோட நூற்றம்பது ரூபாய் ஆகுது. மண்டியில் போய் அதை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு வண்டிக்கு வாடகை கொடுத்து அதை பொறுக்கி அந்த அழுகு கிழங்கு தனியாக பொறுக்கி தான் ஸ்டாக் பண்ணணும். அதை ஸ்டாக் பண்ணி அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை ஒன்றையுமே போட முடியாது, வயிறு உப்பிடும். மறுபடியும் வேறு மே மிக்சிங் கொடுத்து மசால் புல் வளர்றதில்ல, மழை இல்லை, தண்ணி பத்துறதில்ல. அப்புறம் அதுக்கு வைக்கி புல் வாங்கணும். வைக்கி புல்லு ஒரு கட்டு முந்நூற்றம்பது ரூபா. அது அங்கிருந்து வந்தாதான் ஆச்சு. அது எனக்கும் உனக்குன்னு எல்லாத்துக்கும் இதே மாதிரி மழை இல்லை. இதையெல்லாம் நாங்கள் வாங்கி போட்டு கஷ்டப்பட்டு இந்த மாடு வளர்த்துறோம். ஆனால் யார் யாருக்கே எதோ ஏதோ பண்ணுறாங்க. விவசாயிக்கு நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், அதை பண்ணி ஒழிச்சு கொடுத்தா போதும்ல, நீ
விவசாயிகளை
ம்.
யாரும் எந்த செலவும் பண்ண வேண்டாம்.
ம்.
கேரளாவெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா வாட்ஸ்அப்பில்,
ஆ. ஆ.
கோயம்புத்தூர் மாவட்டமே பாதிக்குதுங்க பண்ணி.
ஆ.
நான்
பன்னினால.
பண்ணி ஓவா அதிகம்
கேட்குற அளவுக்கு எல்லாரும் பண்ணி பண்ணி தான்.
ஆ.
எழுபது உருப்படி எண்பது உருப்படி இந்த ஏரியாவுக்கு மட்டும்.
ஆ.
இன்னும் அடுத்த பக்கம் அடுத்த பக்கம் எல்லாம் பேட்ச் பேட்சாக இருக்குது. இந்த சைஸ் இருக்குது, அப்புறம் இந்த சைஸ் இந்த சைஸு பெருசு இப்படி இருக்குது.
ஆ. ஆ. ஓ.
ஒரு பன்னி குட்டி ஓடுச்சுன்னா நாற்பது குட்டி ஐம்பது குட்டிங்க.
ஆ.
என்ன பண்ணுவீங்க?
ஆ, ஒன்றும் பண்ண முடியுது.
மற்றது எதோ ஏதோ பண்றாங்க.
ம்.
ஏன் இதுக்கு முக்கியம்? இது வந்து யாருக்கு நஷ்டம் இல்லை, ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்க எங்களை?
ம். உங்களுடைய ஒரு கோரிக்கையை வந்து நிச்சயமாக நம்ம சேனல் வழியாக பதிவிடுறேங்க.
நம்ம எனக்கு அவ்வளோ இதா இருக்குங்க.
கண்டிப்பாக. இல்லை புரியுதுங்க.
நான் ஒருத்தி பொழைக்கிறதுக்கு இல்லை, எல்லாத்துக்குமே பாதிக்குது.
இல்லை புரியுது புரியுது. எல்லாத்தையும் அதாவது விவசாயிகள் எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு ஆதங்கத்தில் நீங்கள் பேசுகிறீங்க.
எல்லாத்துக்கும். அது மட்டும் இல்லை, நைட்டெல்லாம் வண்டியில் போகிறவங்களுக்கும் பிரச்சனை.
விவசாயி கண்டிப்பா ஒரு காய் செடி வச்சு எடுக்க முடியறது இல்லைங்க.
ஆ. ம்.
எங்க ஏரியா பூரா காய் ஏரியா தான்.
ம்.
ஆனா காயே பண்ண முடியலைங்க எங்களால.
ம்.
எந்த காயும் போடுறது இருக்கும்.
வாழை ஒவ்வொரு வாழைக்கட்டையும் போய் பாருங்க, அவனவன் தகுதி இருக்கிறவன் கடனாவது வாங்கி அந்த மெக்கர் போட்டு தான் அந்த வாழை எடுக்கிறாங்க.
ம். ஆ.
கண்ணு வச்சா அன்னைக்கே நோண்டிரும்.
ஆ.
என்ன பண்ணுவீங்க? ஒரு கண்ணுக்கு ஆறு ரூபா போடுற தோன்ற கூலி, பொறுக்கிற கூலி, அந்த பொறுக்கி கொண்டு வந்து
ம்.
மொத்தமாக கொண்டு வந்து
போட்டு
ம்.
காட்டுக்குள்ளே நடும்போது பன்னெண்டு ரூபா.
ம்.
பன்னெண்டு ரூபா இருபது ரூபாய் ஆயிடுதுங்க.
ம்.
உழவெல்லாம் ஓட்டி எல்லாம் பார்க்கும்போது ஒரு கண்ணுக்கு.
ம். ம்.
எப்படிங்க பண்ணை பண்ண முடியும்? நாங்கள் பன்னினால ஏகப்பட்ட சிரமம்.
புரியுது. இப்போ நான்
நாங்கள் எல்லா காயும் வச்சுருந்தோம் முதல்ல.
ஆ சரி.
பனினால் எதுவும் வைக்க முடியாது. பூரா தோண்டிடுவோம் எப்பயும்.
ஒரு சொரக்காய் போட முடியல, ஒரு பீக்கங்காய் போட முடியல, ஒரு தட்டைச்செடி போட முடியல, கொத்தமல்லி செடி எந்த வெள்ளம் போட்டாலும் திங்குது, எல்லாம் பூரா முதிக்குது, தண்ணி கட்ட
ஆ ம்
அப்படியே படுத்து பிறண்டுரும்.
முடியல, பிரச்சனை.
பேரன்றதுங்க. பிரத்யேகமாக அது வந்து தமிழ்நாட்டுடைய பெரிய பிரச்சனையாகவே அது இருக்குங்க.
ஆமாம்.
கண்டிப்பாக இந்த காணொலி மூலமாக நம்ம வந்து தெரியப்படுத்துவோம். நீங்கள் என்ன வேலைக்கு போயிட்டுருக்கீங்கண்ணா?
அதெல்லாம் சிரமம். நான் ஆட்டோ வச்சுருக்கேன், பேசஞ்சர் ஆட்டோ.
ஆட்டோ வந்து அக்காங்க வந்து மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க, நீங்கள் பராமரிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கண்ணா, மிக்க நன்றி. நன்றிங்கக்கா. அதாவது நம்ம இன்றைக்கி பார்த்த தகவல் பார்த்தீங்கன்னா, மேய்ச்சலுக்கு வந்து மாடுகளை விடுறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட தெரியப்படுத்தினாங்க அண்ணனும் அக்காவும். இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிவா அருண் டிவி இன்ஸ்டா பேஜை தொடர்ந்து பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணிங்க. Siva Arun T V YouTube channel பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.